தருமபுரி மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் அனைவரும் நாங்கள் சேர்ந்து இந்த செய்தியாளர்கள் உங்கள் முன்பு ஒரு சில செய்திகளை மட்டும் கூறுகிறோம். சமீப காலமாக பாட்டாளி மக்கள் கட்சி நிலவும் ஒரு சில குழப்பங்களுக்கு மத்தியில் நேற்று சேலம் சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்கள் எங்களுடைய பாட்டாளி மக்களுடைய தலைவர், முன்னாள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் மருத்துவர் சின்னையா அன்புமணி அவர்களை வேண்ட தகுந்த வார்த்தைகள் மற்றும் விருப்பத்தகுந்த வார்த்தைகளால் பேசியது நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எப்படி என்றால், நாங்கள் எல்லாம் நாங்கள் வணங்கும் தமிழின போராளி மருத்துவர் ஐயாவுடைய கொள்கையையும் கோட்பாடையும் கொண்டு தருமபுரி மாவட்ட அனைத்து நிர்வாகிகளும் வளர்ந்து வந்தோம். அந்த அடிப்படையில் அவர் கற்றுக் கொடுத்த அந்த அடிப்படையில் நாங்கள் பின்தங்கிய சமூக நீதிக்காகவும் பின்தங்கிய மக்களுடைய வளர்ச்சிக்காகவும் எப்படி எங்கள் மருத்துவர் ஐயா வளர்த்தார்களோ அதை நாங்கள் கடைபிடித்து வருகிறோம். ஆனால் சேலம் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அருள் அவர்கள் பேசிய பேச்சுக்கள் தருமபுரி மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் நாம் கண்டிக்கிறோம். ஏனென்றால் மருத்துவர் எங்கள் தலைவர் மருத்துவர் அன்புமணி ஐயா இல்லை என்றால் சேலம் அருள் இல்லை. அந்த அளவிற்கு அவரை உருவாக்கியவர். நாங்கள்லாம் சட்டமன்ற உறுப்பினர் என்றால் அதற்கு எங்களுடைய மருத்துவர் ஐயா மருத்துவர் சின்னையா தான் காரணம். அதை போல இந்த மாவட்ட மக்களுக்கு எப்படி எங்கள் மருத்துவர் ஐயா எந்தவித பதவிக்கும் செல்லாமல் மாவட்டம் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று பல்வேறு காலங்களில் போராட்டங்கள் மூலம் நடத்தி நிறைவேற்றி தருகிறாரோ, அதை போல எங்கள் மருத்துவர் தலைவர் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் அன்புமணி அவர்கள் இந்த மாவட்ட வளர்ச்சிக்காக பல்வேறு வகையில் செய்ய முடியாத காரியங்களெல்லாம் செய்துவதற்காக அரசியல் ரீதியாகவும் ஆட்சி நிர்வாக ரீதியாகவும் தொடர்ந்து நிறைவேற்றுவதற்கு பாடுபட்டு கொண்டிருப்பவர். உதாரணத்திற்கு அவர் அமைச்சராக இருக்கும் பொழுதுதான் மெடிக்கல் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அவருடைய தொடர் போராட்டங்களை கிடைத்துவிட்டு தான் தும்பலில் எண்ணெய்கால் புதூர் திட்டம், அது மட்டும் இல்லாமல் தருமபுரி மொரப்பூர் ரயில்வே திட்டம், அதுவும் தற்போதைக்கு தொப்பூர் அந்த தினந்தோறும் நடைபெறும் அந்த பாதை இப்போ முழுமையாக 800 கோடியில் வேலை நடைபெறுவதற்கு காரணம் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ். நாங்கள் சட்டமன்ற உறுப்பினர் எங்களை அனுப்பி முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள் அன்புமணி அவர்கள் இன்றைய நிதின் கட்கரி அவர்களும் அப்பாயின்மெண்ட் வாங்கி எங்கள் நேரடியாக சந்தித்து மனு கொடுத்து பார்த்து அந்த மனுவை முழுமையாக பரிசீலனை செய்து அது முழுமையான அந்த பத்திரிகை செய்தி எல்லாமே உங்களுக்கு தெரியும் சந்தித்தது. அப்பொழுது சொன்னார், உங்கள் தலைவர் அன்புமணியிடம் போய் சென்று சொல்லிவிடுங்கள், இந்த திட்டத்திற்கு உடனடியாக நாங்கள் திட்டத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்து நிறைவேற்றி தருகிறோம் என்று சொன்னார் எங்கள் முன்பு. அதுபோன்ற மாவட்ட வளர்ச்சிக்காகவும் அதுவும் விவசாயிகளுடைய வளர்ச்சிக்காகவும் இந்த மாவட்டத்திற்கு தண்ணீர் அந்த காவேரி உபரிநீர் திட்டம் இப்பொழுது கூட மேட்டூர் அணை நிரம்பி வெளியே செல்கிறது. அந்த தண்ணீரை அனைத்து ஏரிகளும் கொண்டு வர வேண்டும் என்று ஒரு சில போராட்டங்கள் அல்ல, தொடர் போராட்டங்கள், கால் நடைப்பயணம், விழிப்புணர்வு, 10 லட்சம் கையெழுத்து இயக்கம், இது போன்றவற்றை நிறைவேற்றி மாவட்ட மக்கள் வளர்ச்சிக்காக செய்வோம் பாடுபடுவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ். அப்படி போற்ற பகுந்த தலைவரை ஏதோ அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக நீ அரசியலில் வளர வேண்டும், ஏதாவது பத்திரிகை செய்து விறுவிறுப்பாக சொன்னால் உன்னை தமிழ்நாடு முழுவதும் போடுவார்கள் ஏதாவது என்ற குறுகிய எண்ணத்திற்காக கண்ட மேனிக்கு பேசுவது நாங்கள் அனைவரும் வன்மையாக கண்டிக்கிறோம்.